Welcome to R S D kitchen world. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான காடை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது நம்ம வீட்டில் செய்கிற சிக்கன் மட்டன் அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்குங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாய் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். இந்த காடை பார்த்திங்கன்னா சிக்கனோட செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கொஞ்சம் நமக்கு தடியாக இருக்கும் இல்லையா? இந்த காடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா வெயில் காலம், வெயில் காலத்தில் சிக்கன் சாப்பிட்றது கொஞ்சம் நமக்கு வந்து உடம்பு சூடாகும் இல்லையா? அதுக்கு பதில் நீங்கள் இந்த காடை வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா கிரேவியாக பண்ணும்போது உங்களுக்கு இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சேர்த்துட்டு பட்டை லவங்கம் சோம்பு சேர்த்து நல்லா புரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சளும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அது எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரும்போது நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் வேணால் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா இன்னும் நமக்கு நல்லாவே வதங்கி வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்குறேன், நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒண்டி தான் சேர்க்குறேன். நீங்களும் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒண்டி சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். தேவையில்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்க வேணாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்தாலே அருமையான ஒரு சுவையில் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா வதக்குனதால நமக்கு கலர் நல்லா கிடைக்கிது. நான் ஒரு மூணு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எப்போவுமே நீங்கள் தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு கிரேவி நல்லா நம்ம திக்காக கிடைக்கும். நீங்கள் அது குழம்பு கூட நீங்கள் செய்யும் போது தக்காளி நல்லா அரைச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது கலந்து விட்டுட்டு நமக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அது கொதித்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போகணும்.
கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் மிள மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டுக்கும் சேர்க்கலாம், இப்பவும் சேர்க்கலாம், எப்போ வேணால் சேர்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். இந்த காடை பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி தருவாங்க. நீங்கள் முழுசாக கூட நீங்கள் போடலாம். சின்ன காடையாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட நீங்கள் போட்டு செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாங்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு கால், ரெக்கை, உடம்பு அப்படி தான் வரும். இதில் கொஞ்சமாக நான் வந்து கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன் வாசனைக்கு. இந்த காடையை பார்த்திங்கன்னா நல்லா அதை வாஷ் பண்ணிக்கலாம். இதில் இந்த கால் பகுதியில் வந்து நமக்கு முடி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் நல்லா அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு எட்டு காடை நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக க கலந்து விடுங்க. பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுமாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. அந்த காடை நம்ம வாஷ் பண்ணோம் இல்லையா, அதிலே நமக்கு தண்ணி விடும். அதுவே நமக்கு போதும். தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் நமக்கு ரொம்ப தண்ணி ஆகிடும். இதே பார்த்திங்கன்னா நிறையவே தண்ணி நமக்கு வரும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி வைக்கிறேங்க. காடை நீங்கள் வந்து சின்ன காடையாக நீங்கள் பார்த்து வாங்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போது நமக்கு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நல்லா அது திக்கான நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்னைக்கு பார்த்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த வீடியோ வந்து யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லிகளை சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது சூப்பரான காடை கிரேவி நமக்கு ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.